நியூ ஜெர்சியில் அமெரிக்காவில் நான் பேசும்போது ஒரு வெள்ளை அமெரிக்க பெண் எழுந்து என்னிடம் ஒரு கேள்வி கேட்டார். எல்லா தாய்மார்களும் மனசார சந்தோஷப்படலாம் என்று அவங்க கேட்டாங்க. இந்திய பெண்களிடம் நான் பிள்ளை வளர்ப்பு பற்றி பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றேன். காரணம், அங்கிருந்து அவர்கள் வளர்த்து இந்த வெளிநாட்டிற்கு வேலைக்காக அனுப்புகின்ற பிள்ளைகள் மிகப்பெரிய பதவியில ஒழுக்கத்தோடு, அறிவாற்றலோடு, கடுமையான உழைப்பாளிகளாக, மனித நேயத்தோடு, பெற்றோர்களை அழைத்து வந்து இங்கு பேணி பாதுகாப்பவர்களாக, பிள்ளை வளர்ப்பிலே அவ்வளவு முக்கியத்துவம் உள்ளவர்களாக வியந்து போகின்றேன். அதனால் இந்தியாவிற்கு வந்து இந்திய தாய்மார்களிடம் நான் பயிற்சி பெற வேண்டும் என்று நினைக்கின்றேன் என்று சொன்னவர் அடுத்து என்கிட்ட கேட்டாங்க, என்ன சார் காரணம்னு கேட்டேன். நான் சொன்னேன், தனக்காக சொத்து சேர்க்காத அப்பாவும் தனக்காக சமைக்காத அம்மாவும் உலகத்திலே இந்தியாவை தவிர எந்த நாட்டிலும் இல்லைன்னு. தனக்காக வாழாம பிள்ளைகளுக்காக வாழுகின்ற சமுதாயம் அது இங்கு மட்டும்தான் நீங்க பார்க்க முடியும்.